வணக்கம் நேயர்களே. துப்பாக்கியால் தன் மனைவியை சுட்டுக் கொன்ற கணவன், அக்கம் பக்கத்தவர்கள் எல்லாம் ஆச்சரியத்தில் இருக்கின்றார்கள். ஏனென்றால் நேற்று துப்பாக்கியால் சுடுவதற்கு முதல் நாள் எங்களோட வீட்டை வந்து சாஃப்ட் பால் வந்து விளையாடி இருக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் மனமகிழ்ச்சியாக தான் இருந்தார்கள். மனைவியை சுட்டது மாத்திரமில்லாமல் உடனேயே தன்னை தானும் சுட்டிருக்கின்றார் அந்த கணவன். ஸ்பொட்டிலே ரெண்டு பேரும் வந்து உயிரை மாய்த்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் 32 வருடங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்த தம்பதி திடீரென்று இவ்வாறு கணவன் மனைவியை சுட்டுவிட்டு தனக்கு தானே சுட்டிருக்கிறார் என்றால் என்ன காரணம் என்று தெரியவில்லை. போலீசாரினுடைய அதிரடி விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக குறிப்பிடப்படுகிறது. விசாரணைகளின் அடிப்படையில் பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் வந்து விசாரிக்கப்பட்டார்கள். விசாரணைகள் பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னேன்னு சொன்னால் உண்மையிலே வந்து சார் எங்களுக்கு தெரியாது, ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தாங்க, நல்லா கதைப்பாங்க, வருவாங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் அவங்கள பார்த்துருக்கோம், 32 வருஷமாக சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்களே ஆச்சரியப்பட்டிருக்கிறோம். நேற்றிரவு கூட அந்த முன் வீட்டில் போய் வந்து போல் விளையாடி இருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து விளையாடி இருக்கிறாங்க, அவங்களும் சேர்ந்து விளையாடி இருக்கிறாங்க. அப்படி அவங்கள பார்க்கக்குள்ள அந்த எந்த விதமான பிரச்சனைகளும் இருப்பது போல தெரியலன்னு சொன்னா போல அந்த முன் வீட்டை விளையாடின வீட்டை போய் போலீஸார் விசாரிச்சிருக்காங்க. இப்போ அவங்களும் ஆச்சரியத்தில் இல்லையே அவங்க நல்லா தானே விளையாட்டு இருந்தாங்க, கணவன் மனைவியின் முகத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி இருந்துச்சு, இது நீங்கள் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையாக ஆச்சரியம் அவங்களும் சொன்னாங்க. இதனால் வந்து போலீஸார் குழம்பி இருக்கிறாங்க, என்னடா ஊருக்குள்ளே யாருமே இவங்களை பற்றி பிரச்சனை இருந்ததா சொல்லுவோம், இல்லை தெரியாதுன்றாங்க, நேற்று இரவு விளையாடின்றாங்க, இன்றைய பகலில் வந்து கணவன் மனைவியை சுட்டுட்டு தன்னையும் தானே சுட்டு இருக்கின்றார், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கணவனுடைய ஃபேஸ்புக் வந்து போலீஸாரால் செக் பண்ணப்பட்டிருக்கு. அது ஃபேஸ்புக்கில் வந்து பார்க்கக்குள்ள கடைசியாக போட்ட பதிவுகள் வந்து ஒரு மனநிலை குழப்பத்துடன் பதிவு செய்யப்பட்டதான பதிவுகளாக இருந்ததை போலீசார் அவதானித்தார்கள். ஒருவர் மனநிலையில் குழப்பத்துடன் இருந்தால் அவருடைய பதிவுகளில் ஓரளவு அடையாளம் கண்டுகொள்ள முடியும், அவர் இது பிரச்சனையில் தான் இருக்கிறார், அதனால் தான் இந்த பதிவை போட்டார் என்று ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில் மனநிலையில் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது கணவனுக்கு, என்ன காரணம் என்று கூட அது போலீசாரால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் போலீசாருடைய அறிக்கையில் மனைவியை சுட்டு தனக்கும் சுட்ட கணவன் வந்து மனநிலையில் ஒரு பாதிப்போடு இருந்திருக்கிறார் என்பதை மட்டும் உறுதி செய்து அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. இருவருடைய உடலங்களும் வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே எந்தவித காரணமும் தெரியாத ஒரு மர்மமான மரணமாக இந்த தம்பதிகளுடைய மரணம் அமெரிக்காவின் புடோவில் வந்து பதிவாகி இருக்கிறது. அந்த பிரதேசவாசிகள் எல்லோரும் ஆழ்ந்த சோகத்துடனும் கவலையுடனும் இருக்கின்றார்கள். காரணம், நல்ல அருமையான குடும்பமாம், மனைவி கூட ஒரு இசைக்கல்லூரியில் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கின்றாராம், கணவனும் மிகவும் அன்பானவர், ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஏன் இப்படி நடந்துச்சு என்பது வந்து ஒரு புதிராகவே இருப்பதாக பிரதேசவாசிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பாருங்கள், யார் யார் எப்போ எப்போ எப்படி எப்படி மாறுவாங்க என்று தெரியாமல் இருக்கு. யார் யாருக்குள்ள என்ன சோகம் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, என்ன மூட்டை இருக்கிறாங்கன்னு சொல்லி அதுவும் கண்டுபிடிக்க முடியாமலே இருக்கு. இப்படி போய்கொண்டிருந்தால் மனிதர்களை மனிதர்கள் என்ன மாதிரி எப்பப்போ என்னென்ன செய்வாங்கன்றே கண்டுபிடிக்க முடியாமல் போய்விடும். பார்க்கலாம். இந்த செய்தியோடு நாங்கள் உங்களோடு சந்தித்திருந்தோம். தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் டியூப் தமிழோடு. வணக்கம் உறவுகளே.